நம்முடைய கல்வித்துறையிலே பணியாற்றிய ரொட்டி பால் ஊழியர்கள், ட்ரைசைக்கிள் ஆப்ரேட்டர், மதிய உணவு கொடுப்பவர், இப்படி கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி பதினேழு பேர் அவர்கள் நீண்ட காலமாக சம்பள உயர்வு வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து அரசாங்கத்திற்கு கோரிக்கை வைத்திருந்தார்கள். கிட்டத்தட்ட அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக நம்முடைய அரசியலே அவர்கள் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஆரம்ப கட்டத்திலே நாலாயிரமும் அதன் பிறகு அது ஆறாயிரமாக உயர்த்தப்பட்டு சென்ற ஆண்டு முதல் அது பத்தாயிரமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் உயர்த்தி அறிவிக்கப்பட்டு கடந்த சட்டசபையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொதுப்பணித்துறை ஊழியர்களுக்கும் ரொட்டி பால் ஊழியர்களுக்கும் பத்தாயிரம் ரூபாயை பதினெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். அதற்கான அந்த அறிவிப்பு ஆணை, அரசாணையானது இன்றைக்கு கல்வித்துறையின் சார்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திருக்கரங்களால் அந்த ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு இருபது வருஷமா அந்த கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுடைய கோரிக்கை இந்த அரசால் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அன்னைக்கு அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அரசாங்கம் அரசு ஊழியருடைய பல்வேறு கோரிக்கைகளை, அது காவல்துறையாக இருந்தாலும், கல்வித்துறையாக இருந்தாலும், மின்துறையாக இருந்தாலும், இப்படி எந்த நிர்வாக சீர்திருத்த துறையாக இருந்தாலும், இப்படி எந்த துறையாக இருந்தாலும் அந்தந்த துறையில் இருக்கின்ற பதவி உயர்வு, பணி நிரந்தரம், காலி பணியிடங்களை நிரப்புவது, இப்படி போன்ற அனைத்து நடவடிக்கைகளையும் தொடர்ந்து நம்முடைய அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக கல்வித்துறையிலிருந்து டிஜிடி என்ற பயிற்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேருக்கு புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்கள் அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட இருக்கின்றது. அது மட்டும் ஒரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு பதவி உயர்வு அளிக்க இருக்கின்றது. அவர்கள் தொடக்கப்பள்ளி ஆசிரியராக இருந்து பயிற்சி பெற்ற ஆசிரியராக டிஜிடி என்று சொல்லக்கூடிய ஆசிரியர்களாக பதவி உயர்வு அளிக்கப்பட இருக்கின்றது. அது வெகு விரைவாக கிட்டத்தட்ட அது ரெண்டும் சேர்த்துனா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது பேர் இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக இவற்றையெல்லாம் நிரப்புவதற்கு நம்முடைய அரசாங்கம் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றது.